என்னது தெரியாது வச்சுட்டு அப்படின்னாரு. ஆமா, அதனால தான் என்ன பண்ண, ஒரு நாள் உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணி ஒரு ஊழியக்காரங்கிட்ட சொன்னேன், ஐயா எதனா பேருங்க ஐயா, எனக்கு இந்த பேரு பிடிக்கல. உண்மையா சொல்றேன், மேஷாக் இருக்கிற வரைக்கும் அந்த பேர்லயே எனக்கு என்ன இருக்குது, ஆசீர்வாதம் இல்லை. அதனாலதான் ஆசீர்வாதம் எல்லாமே இருந்துட்டு நானு. அந்த ஐசாக் பால் எப்ப எனக்கு பேரு ஆண்டவர் வச்சாரோ டெவலப் ஆவனே அவனே. அல்லேலூயா. ஏன்னா ஐசாக் என்ன ஈசாக்கு, பால் என்ன பவுலு. ஈசாக்கு ஆண்டருக்காக உண்மையா வாழ்ந்தாரு, ஒரு மனைவியோடு வாழ்ந்தாரு. அதனாலதான் மேரேஜ் ஆகும்போது யாரா ஐயா நீங்க ஜெபம் பண்ணுங்க ஐயா அப்படின்னா நான் என்ன பண்ணேன், ஆண்டவரே ஈசாக்கு தேவனே இவரை ஆசீர்வதி அப்படின்னு. ஆபிரகாம் தேவனே ஆசீர்வதின்னு சொல்ல மாட்டேன் நான். யாக்கோபு தேவனே ஆசீர்வதின்னு சொல்ல மாட்டேன். ஈசாக்கு தேவனே இவரை ஆசீர்வதிப்பேன். ஏன் ஆசீர்வதி ஆண்டவரே அப்படின்னு ஏன் ஜெபம் பண்றேன்னா, ஈசாக்கு ஒரே மனைவி, ஆபிரகாமுக்கு ரெண்டு மனைவி எல்லாம் ஏராளமாக. அப்புறம் யாக்கோபுக்கு 4 மனைவி. புரியுதுங்களா? அப்படின்னா யாக்கோபின் தேவனே இவர் ஆசீர்வாதம்னா அவருக்கு 4 மனைவி என்ன பண்ணோம் வரணும்னு அர்த்தம். ஆபிரகாம் தேவனே இவர் ஆசீர்வாதம் என்ன, அவருக்கு எத்தனை பேர் மனைவி? ஆஹா, எனக்கு ஆவியானவர் சொல்லி கொடுத்த பாடம், ஈசாக்கு தேவன் இவர் ஆசீர்வதியும். அப்படின்னா ஈசாக்கு ரெபெக்கா கூட வாழ்ந்தாரு, ஒரே மனைவியோடு வாழ்ந்தாரு. அதனாலதான் நாம் எல்லாரும் ஒரே மனைவியோடு இருக்கணும்னு சொல்றேன். ஆமென், ஹல்லேலூயா. தேவ நாமத்துக்கு மகிமைட்டும். யாக்கோபு அந்த மனுஷன் அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் தேவை ஏமாத்திக்கணும் என்ன பண்ணா, அப்பா கிட்ட போயிட்டு வாங்கிக்கணும் ஆசீர்வாதம் தேவை. ஆண்டவர் பார்த்தாரு, நீ ஏமாத்துறவன்பா, இப்படி இருக்காத, உன்னை கொண்டு நான் பெரிய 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 காரியங்கள் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி உன் மூலமா 12 பேரு கோத்திரங்களை நானு பிறக்க வைக்க போறேன். அல்லேலூயா. அதனால இஸ்ரவேல் இனிமேலுக்கு நீ இஸ்ரவேலா இருப்ப. அவரை பார்த்து சொல்றாரு ஆண்டவர், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ எத்தனை பேரு ஏமாத்திட்டு வந்தியோ, ஆனா என்கிட்ட வந்துட்டல, நான் உன்னை என்ன பண்றேன், ஒரு குழவன் கிட்ட களிமண்ணு கிடைச்சு என்ன பண்றா, அவனுக்கு எப்படி இஷ்டமாக்குதோ அப்படியெல்லாம் என்ன பண்றா, உருவாக்கி வைக்கிறான். அல்லேலூயா. அது போல நான் உன்னை உருவாக்கிட்டேன். அங்க இருக்குது வசனம் என்னமா இருக்குது, நான் உன்னை தெரிந்து கொண்டு சொல்லினே வர்றாரு. எல்லாம் சொல்லினே லாஸ்ட் வார்த்தை சொல்றாரு. படிமா அந்த வசனத்தை படி.
నీవు.